தேவனுக்கே மகிமை உண்டாக ஜீவ வார்த்தையில் வேரூன்றுவோம். நம்பிக்கையின் நாயகன் என்ற தலைப்பில் ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை பார்ப்போம். அமரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாய் இருக்கும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார். போன வீடியோவில் அமெரிக்கையாய் இருப்பது நமக்கு எவ்வாறு பலனை கொடுக்கிறது என்பதை குறித்து நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இரண்டாவது வார்த்தையாகிய நம்பிக்கை நமக்கு எவ்வாறு பலன் கொடுக்கிறது என்பதை குறித்து நாம் பார்ப்போம். நம்மை நம்ப சொல்லும் நபர் நம்மீது மிகுந்த அக்கறை உடையவர், கரிசனை உடையவர், பாதுகாப்பவர், இமை மூடாமல் நம்மை கவனித்துக் கொண்டு இருப்பவர், அளவற்ற அன்பு நம்மீது செலுத்துபவர், நம்மை மன்னிப்பவர், நம்மை அரவணைத்துக் கொள்ளுபவர். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாமல் நம்மை காத்து கொள்ளுகிற, கவனித்துக் கொள்ளுகிற நல்ல தகப்பனாக அவர் இருக்கிறார். நம்மை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே நம்மை நடத்தி செல்லுகின்ற அவர் நல்ல மேய்ப்பராக நமக்கு இருக்கிறார். இந்த தேவாதி தேவனை நம்புகிறவர்களை அவர் கைவிடாதவராய் இருக்கிறார். அவர் வாக்கு மாறாத தேவனாய் இருக்கிறார். நம்மை இறுக பிடித்து கொண்டு ஊன்ற கட்டுகின்ற தேவனாக அவர் இருக்கின்றார். அவருடைய சாயலில் உருவாக்கப்பட்டிருக்கும் நம்மை மீண்டும் தனது சாயலையும் ரூபத்தையும் நாம் தரித்து கொள்ளுவதற்காக நம்மை மிகவும் பொறுமையாக கையாளுகின்றவராக அவர் இருக்கின்றார். தனது வெளிச்சத்தை வேதத்தின் வார்த்தைகள் மூலமாக நமக்கு கொடுத்து நம்மை பிரகாசிக்க அவர் வழிகாட்டுகின்ற தேவனாக இருக்கின்றார். இந்த எல்லா செயல்களையும் தன்னுடைய வார்த்தைகளை அனுப்பி செயல்படுத்துகின்ற நல்ல தகப்பனாக அவர் இருக்கின்றார். நாம் நம்பி இருக்கும் நபர் பேசுகின்ற தெய்வம். அவர் பேசாத கல்லோ மண்ணோ அல்ல. அவர் ஜீவனுள்ள தேவன். அவர் பேசுகின்ற தேவன். அவர் மனிதர்களோடு பேச விரும்புகிற தேவனாக இருக்கிறார். வேதாகமம் முழுவதும் அவர் பேசுகின்றதையும் அவர் பேசாமல் மௌனமாய் இருக்கின்ற வேளையிலும் அவர் நமக்காக வேலை செய்கிற தேவனாய் இருக்கிறார் என்பதையும் நாம் அறிந்து கொள்ளும் பொழுது இந்த நம்பிக்கை அவர் மீது நமக்கு உண்டாகுகின்றது.
தேவன் பேசும்போது அவருடைய வார்த்தைகள் நிறைவேறியே தீரும் என்ற நம்பிக்கை நமக்கு வருகின்றது. அவர் மௌனமாய் இருக்கும் இருந்தாலும் கூட அவர் நமக்காக வேலை செய்து கொண்டு இருக்கிறார் என்ற நம்பிக்கையை நமக்கு தருகின்றது. தேவனையே சார்ந்து வாழுகின்ற வாழ்க்கை நமக்கு அசைக்க முடியாத நம்பிக்கையை அவர் மீது நமக்கு தருகின்றது. ஆபிரகாமை பிரித்தெடுத்து ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி நம்பிக்கையை கொடுத்து விசுவாசிகளின் தகப்பனாக மாற்றினார். யோசேப்புக்கு தரிசனத்தை காட்டி நம்பிக்கையை கொடுத்து ஒரு சரித்திரத்திற்கான ஆரம்பமாக வைத்தார். மோசேயோடு முற்செடியிலே பேசி நம்பிக்கையை வர வைத்து சாந்த குணமுள்ள தலைவனாக மாற்றினார். தாவீதை அபிஷேகித்து நம்பிக்கையை கொடுத்து ஆடு மேய்த்தவனை அரியணையை ஏறச் செய்தார். முற்செடி சூறை செடியின் கீழ் சோர்ந்து போய் இருந்த எலியாவிற்கு வார்த்தையை கொடுத்து இன்னும் போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்ற நம்பிக்கையை தந்து பெரிய தீர்க்கதரிசியாக மாற்றினார். இவ்வாறு வேதாகமம் முழுவதும் தேவன் பேசின வார்த்தைகள் மூலமாக நம்பிக்கையை பெற்று அந்த நம்பிக்கையின் மூலமாக பலன் அடைந்து ஓட்டத்தை வெற்றியோடு ஓடி முடித்தவர்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. நம்முடைய வாழ்க்கையும் ஒரு வெற்றியான வாழ்க்கையாய் நாம் ஓட வேண்டும் என்றால் தேவனுடைய சத்தத்தை கேட்கின்றவர்களாய், அந்த சத்தத்திற்கு கீழ்ப்படுகின்றவர்களாய் நாம் இருக்கும் பொழுது உறுதியான அசைக்க முடியாத நம்பிக்கை நம்முடைய இருதயத்திலே தேவன் மீது உண்டாகும். இந்த நம்பிக்கை நம்மை வெற்றியோடு ஓடச் செய்யும். இந்த கிருபையை கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் தருவாராக. ஆமென்.